இந்த நாட்டு முஸ்லிம்களை மதித்து இந்த நாட்டு அரசாங்கம், அமைச்சர்கள் அத்தனை பேரும் இதை கையிலே எடுத்து இடைக்கால தடை விதித்தது மாத்திரமல்லாமல் நிரந்தர தடை விதிப்பதற்கு ஆவண செய்வதாக நேற்று அறிவித்திருக்கிறார் கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்கள். இதை நாம சும்மா சொல்லல, தடை விதிங்க தடை விதிங்கன்னு உணர்ச்சி வசப்பட்டு மட்டும் சொல்லல, இலங்கை அரசியல் சட்டப்படியும் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இலங்கை அரசினுடைய சென்சார் போர்டு சட்டம் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் சரத்தின் அடிப்படையில எந்த ஒரு மத நிந்தனையை, மதத்தை நிந்தனை செய்கின்ற வகையில் எந்த ஒரு திரைப்படத்தையும் சென்சார் போர்டினால் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறது இலங்கை சென்சார் போர்டினுடைய சட்டம். அதே மாதிரி ஜாதி மத வெறிகளை தூண்டக்கூடிய எந்த படத்தையும் இலங்கையில் வெளியிட அனுமதிக்க கூடாது என்பது சென்சார் போர்டுடைய சட்டம். அதே போல நாட்டினுடைய கலாசாரத்தை கிண்டல் கேலி செய்கின்ற விதத்தில் வரக்கூடிய திரைப்படங்களை அனுமதிக்க கூடாது என்பது சென்சாருடைய சட்டம். இந்த சட்டங்கள் அடிப்படையில் பாத்தீங்கன்னா கமலஹாசன் என்ற பேர் கூட வெளியிட இயலாது. இந்த சட்டத்தின் அடிப்படையில கமலஹாசன் பிலிம் என்ன, கமலஹாசன் என்ற பேரை கூட வெளியிட இயலாது. அது மட்டும் இல்ல, இந்த சென்சார் போர்டினுடைய தலைவராக இருக்கக்கூடிய காமினி சுமணசேகர் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு திரைப்படம் தொடர்பாக கருத்து வெளியிடுகின்ற நேரத்தில் அவரே சொல்றாரு, கலாசாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எந்த திரைப்படத்தையும் இலங்கையில் வெளியிட முடியாது, வெளியிட அனுமதிக்க மாட்டோம். அப்ப கேக்குறாங்க, அப்ப உரிமை கருத்துரிமையை பத்தி என்ன சொல்றீங்க? அதுக்கு அவரே விளக்கம் சொல்றாரு, கருத்துரிமை என்பது இன்னொரு மனிதனை பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும். இன்னொரு குரூப்பையோ இன்னொரு மனுஷனையோ பாதிக்கிற வகையில் இருந்தா அதுக்கு பேரு கருத்துரிமையே இல்ல.